நெறிமுறை பகுப்பாய்வு, அதாவது analysis of algorithms. அப்படி என்றால் என்ன? இதோ எடுத்துக்காட்டாக ஒரு நெறிமுறை கொடுக்கப்பட்டுள்ளது. போலி குறிமுறையில், அதாவது சியூடோ கோடில் எழுதப்பட்டுள்ளது. பெயர் லீனியர் சர்ச், அதாவது இது கொடுக்கப்பட்ட தரவுகளிலிருந்து ஒன்றை தேடுகின்றது. வரிசை முறை என்கின்ற டெக்னிக்கை பயன்படுத்தி தேடுகின்றது. இதை எவ்வாறு ஆய்வது, பகுத்து ஆய்வது, அதாவது எவ்வாறு அனலைஸ் செய்வது என்பதுதான் அனாலிசிஸ் என்று சொல்வது. அப்படி என்றால் என்ன? இது எவ்வளவு வேகமாக ஓடுகின்றது, எவ்வளவு மெதுவாக ஓடுகின்றது, இது ஓடுவதற்கு ஏதாவது செலவாகுமா போன்றவற்றை கணிப்பதுதான் பகுப்பாய்வு, அனாலிசிஸ். இதில் இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று முன்னறி மதிப்பீடுகள், அதாவது a priori estimate. அதாவது இதை நாம் ஒரு மொழியில் எழுதி, அதாவது PYTHONஇல் எழுதி அதை ஓட்டி அது எவ்வாறு வேலை செய்கின்றது என்று கணிப்பதற்கு முன்பாக இதை படித்து இது எவ்வாறு ஓடும் என்று கணிப்பது, அதுதான் முன்னறி மதிப்பீடு. ஓட்டுவதற்கு முன்னாலேயே நாம் எப்படி ஓடும் என்று கணிப்பது. எடுத்துக்காட்டாக இந்த நெறிமுறை இவ்வாறு ஓடுகின்றது, இந்த நெறிமுறை இவ்வாறு ஓடுகின்றது என்று நாம் முன்பாகவே கணிக்கின்றோம். அதனால்தான் இது முன்னறி மதிப்பீடுகள், அதாவது a priori estimate என்று சொல்லுவார்கள். பின்னிய சோதனை, டெஸ்டிங் என்பது இவற்றை ஒரு மொழியில் எழுதி, இங்கே கணினி மொழி அதாவது PYTHONஇல் எழுதப்பட்டிருக்கிறது, இவ்வாறு எழுதி அதை ஓட்டி என்ன வருகின்றது என்று சோதனை செய்வது, that's called testing. எனவே இது பின்னிய சோதனை. எனவே இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று முற்கூட்டியே நாம் இதை கணிப்பது, மற்றொன்று நிரல்கள் எழுதி ஓட்டி சோதனை செய்வது. நாம் ஒவ்வொன்றையும் பார்ப்போம் இனி. சரி, அனலைஸ் என்றால் எதை பற்றி அனலைஸ் செய்வது? கணினி என்று வந்த பிறகு நாம் இரண்டு காரணிகளை பற்றி பகுப்பாய்வு செய்வோம். ஒன்று டைம், அதாவது காலம், நேரம், எவ்வளவு காலமாகி இருக்கின்றது, எவ்வளவு காலம் எடுக்கும் என்பது. இன்னொன்று நினைவகம், அதாவது மெமரியில் எவ்வளவு இடம் எடுக்கும். எனவே ஒரு ஆல்கரிதத்தை ஓட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு நினைவகம் தேவைப்படும், எவ்வளவு காலம் தேவைப்படும் என்று இரண்டு ஃபேக்டர்ஸ், இரண்டு காரணிகள், டைம் அண்ட் ஸ்பேஸ், காலம், நினைவகம். இதை கணிப்பதற்கு time complexity, space complexity என்ற இரண்டு கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். time complexity என்பது எவ்வளவு காலம் எடுக்கும், உதாரணமாக O N, O N squared போன்றவை. ஸ்பேஸ் complexity என்பது எவ்வளவு இடம் எடுக்கும், O N log n என்பது. அப்படி என்றால் n என்றால் என்ன? n என்பது இன்புட், அதாவது உள்ளீடுகளின் அளவு தான் n. உள்ளீடுகள் அதிகமாக அதிகமாக அந்த நெறிமுறை எவ்வாறு இயங்குகின்றது என்பதை கணிப்பதுதான் time complexity, space complexity. இங்கே இதோ இந்த நெறிமுறைக்கு time complexity O N என்று போட்டிருக்கிறேன், space complexity O N என்று போட்டிருக்கிறேன். இவற்றையெல்லாம் பின்னால் பார்க்கலாம் நாம். இங்கே n என்பது எத்தனை தரவுகள் இருக்கின்றன, இங்கே ஐந்து இருக்கின்றது. எனவே n என்பது ஐந்து. எனவே இதை ஓட்டினால் இங்கே ஐந்து இருப்பதால் அதற்கு தகுந்தாற் போல நேரமாகும். எவ்வளவு நினைவகம் எடுக்கும் அதற்கு தகுந்தாற் போல எடுக்கும். இது அதிகமாக அதிகமாக இதுவும் அதிகமாகும். எப்படி? Like a straight line. இது space complexity n அதிகமாக அதிகமாக இது அதிகமாகும். ஆனால் இதுவும் அதிகமாகும், கொஞ்சம் மெதுவாக அதிகமாகும், log n. இதை பார்த்தீர்களானால் இதற்கு time complexity O N, space complexity O N plus log n. இப்படி நேரச்சிக்கல் என்றால் என்ன, இடச்சிக்கல் என்றால் என்ன என்பதை n வழியாக கொடுப்பார்கள். O N, log n, n squared, n cube, n log n என்பன போன்ற கோவைகள் நமக்கு அடிக்கடி வரும். சரி, time complexity என்றால் என்ன, space complexity என்றால் என்ன என்று ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ தெரிந்திருக்கும். ஒரு நிரலோ அல்லது ஒரு நெறிமுறையோ ஓட வேண்டும் என்றால் நாம் முதலில் நல்ல நெறிமுறையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல நெறிமுறை கிடைத்த பிறகு அதை வைத்துக்கொண்டு நாம் ஒரு நல்ல நிரல் எழுதலாம். ஆனால் இது ஓடுவதற்கு காலம் தேவைப்படும். எவ்வளவுக்கு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக ஓடுவது நல்லது. ஆனால் இது எவ்வளவு வேகமாக ஓடும்? கம்ப்யூட்டர், அதாவது கணிப்பொறி வேகமாக இருந்தால் வேகமாக ஓடும். அந்த கம்பைலர், அதாவது PYTHON இல் நான் எழுதுகிறேன் என்றால் PYTHON இலிருந்து அதை மெஷின் லாங்குவேஜுக்கு மாற்ற வேண்டும், அல்லது அதை இன்டர்பிரட் செய்ய வேண்டும். அதற்கு கம்பைலர் வேண்டும், இன்டர்பிரட்டர் வேண்டும். எனவே அவை வேகமாக இருந்தால் நம்முடைய ப்ரோக்ராமும் வேகமாக ஓடும். அடுத்து ஆபரேட்டிங் சிஸ்டம், இயங்குதளம், அதில் நமக்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது. அப்புறம் ஒரு சில ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் பயன்படுத்தினால் வேகமாக ஓடும், ஒரு சில ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் பயன்படுத்தினால் மெதுவாக ஓடும். எடுத்துக்காட்டாக PYTHON கொஞ்சம் மெதுவாக ஓடும், ஜாவா கொஞ்சம் வேகமாக ஓடும், சி இன்னும் வேகமாக ஓடும். அப்புறம் தரவுகள் மிக அதிகமாக இருந்தால் மெதுவாக ஓடும், தரவுகள் குறைச்சலாக இருந்தால் வேகமாக ஓடும். எனவே எவ்வளவு வேகமாக ஒரு ப்ரோக்ராம் ஓடுகின்றது என்பது இவற்றையெல்லாம் பொறுத்திருக்கின்றது. எடுத்துக்காட்டாக ஒரு கம்பைலேஷன் டைம், அதாவது ஒரு ப்ரோக்ராமை மெஷின் லாங்குவேஜுக்கு மாற்றுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், அதுதான் கம்பைலேஷன் டைம். அது மில்லி செகண்ட்லிருந்து மினிட்ஸ் வரை போகும். பெரிய ப்ரோக்ராமாக இருந்தால் மினிட்ஸ் ஆகும், சிறு நிரல்களாக இருந்தால் மில்லி செகண்ட்ஸ். ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் என்ன, பெரும்பாலும் மில்லி செகண்ட் அந்த ரேஞ்சில் தான் அது வேலை செய்யும். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஜாவா கொஞ்சம் வேகமாக இருக்கும், PYTHON கொஞ்சம் மெதுவாக ஓடும். முன்பே சொன்னது போல volume of data, larger volumes will slow down the operations என்று நாம் முதலில் சொல்லியிருக்கோம். எனவே எவ்வளவு வேகமாக ஓடும், எஃபிஷியன்சி என்பது இவற்றையெல்லாம் பொறுத்திருக்கின்றது. சரி, நாம் இதுவரை என்ன சொல்லியிருக்கிறோம்? ஒரு நெறிமுறை, ஒரு ப்ரோக்ராம் ஓடுவது என்றால் நமக்கு டைம் முக்கியம், ஸ்பேஸ் முக்கியம். ஏனென்றால் டைம் அது எடுக்கும், ஸ்பேஸும் எடுக்கும். இது எவ்வளவுக்கு குறைச்சலாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு நல்லது, இது எவ்வளவுக்கு குறைச்சலாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு நல்லது. ஒரு சில நேரங்களில் இடம் நேரம் பரிமாற்றம் என்று சொல்வார்கள். நீங்கள் நேரத்தை குறைக்க வேண்டும் என்றால் ஸ்பேஸை அதிகமாக்கிக் கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக ஒரு ப்ரோக்ராம் பத்து மில்லி செகண்ட் ஓடுகின்றது, இரண்டு மெகாபைட் மெமரி எடுத்துக்கொள்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சில நேரங்களில் நீங்கள் இதை அதிகமாக்கினால் இது குறையலாம். இதை ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். நான் n என்கின்ற எண்ணிக்கை வரை கூட்டியிருக்கிறேன். எடுத்துக்காட்டாக n என்பது ஐந்து என்று வைத்துக் கொண்டால் இது ஒன்றிலிருந்து ஐந்து வரை கூட்டுகின்றது. இதோ பாருங்கள், ஒன்றிலிருந்து ஐந்து வரை கூட்டுகின்றது. இங்கே n equals பத்து என்று போட்டால் ஒன்றிலிருந்து பத்து வரை கூட்டும். அதற்கு இது ஒரு மடக்கை பயன்படுத்தியிருக்கின்றது, லூப் பயன்படுத்தியிருக்கின்றது. எனவே இதனுடைய வேகம் என்ன? எவ்வளவுக்கு எவ்வளவு n அதிகமாக இருக்கின்றதோ, இதோ இந்த n அவ்வளவுக்கு அவ்வளவு நேரம் எடுக்கும். நான் n equals ஐந்து என்றால் இந்த லூப் ஐந்து முறை ஓடும். நான் n equals ஒரு ஆயிரம் என்றால் இது ஆயிரம் முறை ஓடும். இது ஒரு பில்லியன் என்றால் இது ஒரு பில்லியன் வரை ஓடும். எனவே n எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இது அதிகமாகும். இதை நாம் time complexity O N என்று சொல்லுவோம். அதற்கு பதிலாக நான் என்ன செய்யலாம்? இவற்றையெல்லாம் நான் கணக்கிட்டு ஒரு லிஸ்டில் போட்டுக்கொள்கிறேன். இதோ ஜீரோ வரை கூட்டுவதற்கு சம் ஜீரோ, ஒன்று வரை கூட்டுவதற்கு ஒன்று, இரண்டு வரை கூட்டுவதற்கு மூன்று, மூன்று வரை கூட்டுவதற்கு ஆறு, நான்கு வரை கூட்டுவதற்கு பத்து, ஐந்து வரை கூட்டுவதற்கு பதினைந்து, இப்படியே பத்து வரை போய்கொண்டே இருந்து பத்து வரை கூட்டுவதற்கு ஐம்பத்தி ஐந்து என்று நான் முதலிலேயே கணக்கு செய்து இங்கே நான் சேமித்து வைத்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு கூட்டுத்தொகை வேண்டும் என்றால் நீங்கள் எடுத்துக்காட்டாக ஐந்து என்று அடித்தால் நான் இங்கே ஐந்தாவது இடத்துக்கு போய் அதை கண்டுபிடித்து உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இதோ ஜீரோ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. நீங்கள் ஐந்து என்று போட்டிருப்பதால் நான் ஏற்கனவே கணக்கு செய்து வைத்திருக்கிறேன். பதினைந்து என்று எனக்கு தெரியும். எனவே நான் அதை பிரிண்ட் செய்து விடுவேன். இதற்கு பதிலாக நீங்கள் ஒன்பது என்று அடித்தால் நான் இங்கே சென்று நாற்பத்தைந்து என்று எடுத்து உங்களுக்கு நாற்பத்தைந்து நான் அடித்து விடுவேன். எனவே இங்கே எனக்கு லூப் கிடையாது இல்லையா? ஸ்ட்ரெயிட் அவே பிரிண்ட், அவ்வளவுதான். எனவே நீங்கள் எந்த எண் கொடுத்தாலும் எனக்கு ஒரே நேரம் தான் ஆகும். அதை ஓ ஒன் கான்ஸ்டன்ட் என்று சொல்லுவோம். இங்கே எண் அதிகமாக கொடுத்தால் உங்களுக்கு நேரம் அதிகமாகும். ஏனென்றால் இந்த லூப் பலமுறை ஓட வேண்டியிருக்கும். இங்கே நீங்க எந்த எண் கொடுத்தாலும் எனக்கு ஆகின்ற நேரம் ஒரே நேரம் தான். இப்படி கண்டுபிடிப்பதற்கு ஐந்து மில்லி செகண்ட் என்றால் ஐந்து மில்லி செகண்ட் தான், அவ்வளவுதான். இது அப்படி இல்லை. உங்களுக்கு முதலில் ஐந்து மில்லி செகண்ட் எடுக்கும். எண் அதிகமாக கொடுத்தால் நூறு மில்லி செகண்ட் எடுக்கும். இன்னும் எண் அதிகமாக கொடுத்தால் ஆயிரம் மில்லி செகண்ட் எடுக்கலாம். இப்படி அதிகமாக கொண்டே போகும். இங்கே அப்படி இல்லை, எப்பொழுதுமே ஐந்து மில்லி செகண்ட் தான். இது எனக்கு எப்படி வந்தது? நான் அதிகமாக மெமரியை செலவழித்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே மெமரி செலவழிக்கப்படவில்லை, ப்ரோக்ராம் தான் இருக்கின்றது, மெமரி கிடையாது. கொஞ்சம் மெமரி இருக்கும். ஆனால் இங்கே அதிகமாக மெமரி செலவழித்திருக்கிறேன்.
எனக்கு இதனுடைய அட்வான்டேஜ் என்னவென்றால் நீங்கள் n equals ஒரு மில்லியன் என்று கொடுக்கலாம். இது மில்லியன் தடவை ஓடும். அதற்கு ஈடாக நான் இங்கே செய்ய வேண்டும் என்றால் நான் மில்லியன் வரை கணக்கு செய்ய வேண்டும். எனவே அவ்வளவு ஸ்பேஸ், அவ்வளவு மெமரி எனக்கு செலவாகும். அதுதான் பிரச்சனை இங்கே. எனவே மொத்தத்தில் காலத்தை நாம் குறைக்க வேண்டும் என்றால் மெமரியை நான் அதிகப்படுத்த வேண்டும். மெமரியை நான் சுருக்க வேண்டும் என்றால் காலத்தை நான் மிகப்படுத்த வேண்டும். இதுதான் இடம் நேரம் பரிமாற்றம். எனவே ஒரு அப்ளிகேஷனில் எனக்கு விரைவாக ஓட வேண்டும் என்றால் நான் பலவற்றை சேமித்து வைத்துக் கொள்வேன். இல்லை மெதுவாக ஓடினால் போதும் என்று சொன்னால் நான் மெமரியை குறைத்துக் கொண்டு காலத்தை அதிகமாக்கிக் கொள்வேன். அதுதான் இடம் நேரம் பரிமாற்றம். சரி, இதுவரை பகுப்பாய்வு என்றால் என்ன, அனாலிசிஸ் என்றால் என்ன, அதை எவ்வாறு மதிப்பீடு செய்வது in terms of time, in terms of memory அல்லது ஸ்பேஸ் என்று நாம் பார்த்தோம். அதை எவ்வாறு குறிப்பது என்று இந்த பக்கத்தில் பார்ப்போம். மூன்று வகையான குறியீடுகள் கணினி அறிவியலில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று big O, another one big omega, அடுத்து பிக் தீட்டா. இந்த பிக் ஓ என்றால் the worst case. ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஓடுகின்றது என்றால் இது பல வகையான சூழல்கள் இருக்கின்றன. ஒன்று பெஸ்ட் கேஸ், ஒரு சில உள்ளீடுகளில் இது மிக வேகமாக வேலை செய்யும், ஒரு சில உள்ளீடுகளில் இது மிக மெதுவாக வேலை செய்யும். எனவே மிக மெதுவாக வேலை செய்வதை பிக் ஓ என்று சொல்லுவோம். அதற்குண்டான நேரம் அது எடுக்கும். எடுத்துக்காட்டாக மிக மெதுவாக வேலை செய்யும் பொழுது பத்து நிமிடம் ஆகிறது என்று வைத்துக் கொள்வோம். மிக விரைவாக வேலை செய்யும் பொழுது ஐந்து செகண்ட் எடுத்துக்கொள்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். இந்த பிக் ஓ என்பது இந்த நிமிடத்தை குறிக்கும். இந்த பிக் சிக்மா என்பது இந்த ஐந்து செகண்டை குறிக்கும். இந்த பிக் தீட்டா என்பது இரண்டும் சமமாக இருக்கும் பொழுது பிக் தீட்டா என்று சொல்லுவோம். இதுவும் பத்து இதுவும் பத்து என்று சொன்னால் நாம் பிக் தீட்டா என்று சொல்லுவோம். பிக் தீட்டா என்று சொன்னால் இதுவும் இதுவும் சமம், எனவே நாம் அந்த பிக் தீட்டா என்று சொல்கிறோம் என்று அர்த்தம். அப்படி இது இரண்டும் சமமாக இல்லை என்றால் பிக் ஓ என்பது மோசமான டைமையும் பிக் ஒமேகா என்பது மிக சிறப்பான நிலையையும் குறிக்கும். எடுத்துக்காட்டாக இந்த நிரலை பாருங்கள். இங்கே என்ன செய்திருக்கிறேன், n என்கின்ற ஒரு எண்ணை எடுத்துக்கொண்டு n வரை கூட்டியிருக்கிறேன். இப்போ n என்பது ஐந்து என்றால் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து வரை கூட்டியிருக்கிறேன். இதோ அப்படி என்றால் இந்த லூப் எத்தனை முறை ஓடும்? ஐந்து முறை ஓடும். n என்பது நூறு என்று கொடுத்திருந்தால் இந்த லூப் நூறு முறை ஓடும். n என்பது மில்லியன் என்றால் இது ஒரு மில்லியன் முறை ஓடும் இல்லையா? பார்த்தா அப்படித்தான் தெரிகிறது. அப்படி என்றால் n என்று கொடுத்தால் n முறை ஓடுகின்றது என்று அர்த்தம். அப்படின்னால் worst case என்ன? O N. O N என்றால் n, அதாவது எவ்வளவு நேரம் இந்த ப்ரோக்ராம் எடுக்கும் என்பது தோராயமாக n ஐ பொறுத்தது, n ஸ்கொயர்டை பொறுத்தது அல்ல, n கியூபை பொறுத்தது அல்ல, n ஐ பொறுத்தது. n squared கிடையாது, n cube கிடையாது, n power four கிடையாது இல்லையா? n தான். ஏனென்றால் இது n முறை ஓடுகின்றது. அப்படி என்றால் ஐந்து கொடுத்தால் ஐந்து முறை, பத்து கொடுத்தால் பத்து முறை, நூறு கொடுத்தால் நூறு முறை, ஆயிரம் கொடுத்தால் ஆயிரம் முறை. எனவே n. So the time is proportional to n. அதை O N என்று சொல்வார்கள், அதுதான் worst case. அடுத்து what is the best case? இங்கே பெஸ்ட் கேஸும் n தான். ஏனென்றால் n என்பதை நீங்கள் ஆயிரம் என்று கொடுத்தால் இது ஆயிரம் முறை ஓடிதான் ஆக வேண்டும். எனவே worst கேஸில் எத்தனை முறை ஓடுகின்றதோ அத்தனை முறை பெஸ்ட் கேஸிலும் அதுதான் ஓடும். எனவே இது omega n. It's not omega n square, it is omega n, அதாவது proportional to n என்று அர்த்தம். இங்கே வந்து பிக் தீட்டா என்பது இரண்டு சமமாக இருக்கும் பொழுது பிக் தீட்டா. எனவே இந்த கேஸில் இரண்டுமே சமம். எனவே இதை பிக் தீட்டா என்று சொல்லுவோம். ஏனென்றால் worst case equals best case. இந்த மூன்று அளவுகளிலும் பெரும்பாலும் நாம் பயன்படுத்துவது இதுதான் பிக் ஓ. அதைத்தான் நாம் இனிமேல் பார்ப்போம். எனவே பிக் ஓ என்பது worst case complexity, omega என்பது best case complexity, big theta என்பது இரண்டும் சமமாக இருக்கும் பொழுது பயன்படுத்தப்படுவது. ஆனால் நாம் சொன்னது போல most of the time we use this big O, worst case. எடுத்துக்காட்டை பார்ப்போம். இதோ லீனியர் சர்ச். இது விளக்கமாக பின்னாடி பார்ப்போம். இது லீனியர் சர்ச் என்றால் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் ஒரு எண்ணை தேட வேண்டும். அறுபது இங்கே இருக்கிறதா இல்லையா என்று தேட வேண்டும். எப்படி? இங்கிருந்து தேட வேண்டியது. இங்கிருந்து இப்படியே தேடிக்கொண்டு போக வேண்டும். இது அறுபதா? இல்லை. இது அறுபதா? அறுபதா? அறுபதான்னு கேட்டுக்கொண்டே போக வேண்டும். இது இருந்தால் நமக்கு இங்கே கிடைத்துவிடும். இப்போ அறுபத்தைந்தை தேடுவோம். அறுபத்தைந்து தான் worst case இல்லையா? இங்கே அறுபத்தைந்து இருக்கிறதா நமக்கு தெரியாது, தேடி பார்க்க வேண்டும். இல்லை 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 இல்லை, கடைசி வரை தேடியாகிவிட்டது, அறுபத்தைந்து இல்லை. அதுதான் worst case. ஏனென்றால் இல்லாத ஒன்றை தேடும் போதுதான் நமக்கு worst case வருகின்றது. அதாவது மோசமான சிச்சுவேஷன், மோசமான நிலைமை. அது இல்லை, ஆனால் அது நமக்கு தெரியாது. எனவே நீங்கள் எல்லாவற்றையும் தேடியாக வேண்டும். அதுதான் மிக நேரம் எடுக்கும். எனவே இங்கே n எண்ணிக்கை உள்ள எண்கள் இருந்தால் நீங்கள் n வரை போக வேண்டும். எனவே அதுதான் worst case. அறுபத்தைந்தை தேடுவதுதான் worst case. அறுபதை தேடுவது worst case இல்லை, ஏனென்றால் அது இங்கே கிடைத்து விடுகின்றது. பத்தை தேடுவது best case. பத்து இருக்கிறது என்று தேட வேண்டும், போனால் இங்கே கிடைத்து விடுகின்றது. இதுதான் best. Nothing can be better than this. எனவே the best case will be constant time. It will not depend upon the length of this. இங்கே மொத்தம் பத்து எண்கள் இருக்கின்றன. நமக்கு வேண்டும் என்கின்ற விடை இங்கே கிடைத்து விடுகின்றது. எனவே இது எவ்வளவு நீளமாக இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை, ஏனென்றால் நமக்கு இங்கே கிடைத்து விடுகின்றது. அதான் பெஸ்ட் கேஸ். எனவே அது கான்ஸ்டன்ட் டைம் எடுக்கும். எடுக்கின்ற நேரம் இதனுடைய நீளத்தை பொறுத்ததில்லை, எடுக்கின்ற நேரம் இங்கே முதலில் இருப்பதை பார்ப்பதை பொறுத்திருக்கு. அது எப்பொழுதுமே கான்ஸ்டன்டாக இருக்கும். சராசரி, இது சராசரி என்றால் நாம் தேடுகின்ற எண் இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். எனவே சராசரி என்று எடுத்துக்கொண்டால் இது n plus one over two. இது எவ்வாறு என்பதை நீங்கள் மேல் வகுப்புகளில் தெரிந்து கொள்வீர்கள். இப்பொழுதைக்கு இது best case omega one, worst case O n, average n plus one over two என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். இது லீனியர் சர்ச்சுக்காக.
இந்த லீனியர் சர்ச்சை நாம் தெளிவாக விளக்கமாக இன்னும் பார்ப்போம். இதுதான் searching techniques, searching algorithms. Searching என்றால் என்னவென்று நாம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம், திருப்பி சொல்வோம். ஒரு அரே, அணி இருக்கிறது. இதுதான் ஒரு அரே என்று பெயர், தமிழில் அணி என்று சொல்வார்கள். இது இண்டெக்ஸ் நம்பர்ஸ், தமிழில் சுட்டு. இந்த அரேவில், அணியில் நான் எண்களை சேமித்து வைத்திருக்கிறேன். பத்து, பன்னிரெண்டு, இருபது என்று ஐம்பத்தி ரெண்டு வரை சேமித்து வைத்திருக்கிறேன். இவை சுட்டு எண்கள். அப்படி என்றால் என்ன? இந்த அரேனுடைய பெயர், அணியினுடைய பெயர் எல் என்று வைத்துக் கொண்டால் எல் டூ என்று எழுதினால் இருபது கிடைக்கும். எல் செவன் என்று எழுதினால் நமக்கு என்ன கிடைக்கும்? நாற்பத்தைந்து கிடைக்கும். இதுபோல நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள் PYTHON. இங்கே நாம் அரே என்று சொல்வது அந்த லிஸ்ட் தான், லிஸ்ட் பட்டியல். கொஞ்சம் வேற்றுமை இருக்கின்றது லிஸ்டுக்கும் அரேவுக்கும். இருந்தாலும் நமக்கு நேரம் குறைச்சலாக இருப்பதால் நாம் இரண்டுமே ஒன்று என்று இப்பொழுது வைத்துக் கொள்வோம். எனவே ஒரு அரேவில் போட்டிருக்கிறேன், அணியில் போட்டிருக்கிறேன். அது நம்மை பொறுத்தவரை லிஸ்ட் போல வேலை செய்யும் என்று வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். சரி, இந்த அணியில் அரேவில் ஒன்றை தேட வேண்டும். எடுத்துக்காட்டாக இருபத்தி மூன்றை தேட வேண்டும். அதுதான் சர்ச்சிங் ப்ராப்ளம் என்று சொல்வது. எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதாவது தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தரவுகளில் ஒன்றை தேட வேண்டும். இது இங்கே இருக்கலாம், இல்லாமல் போனாலும் போகலாம். எடுத்துக்காட்டாக பத்து இருக்கிறது, பத்தை தேடினால் எனக்கு உடனே கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டு தேடினால் எனக்கு கொஞ்சம் நேரம் கழித்து கிடைக்கும். இருபத்தி மூன்றை தேடினால் கிடைக்காது எனக்கு. எனவே இதுதான் சர்ச்சிங் ப்ராப்ளம். கொடுக்கப்பட்ட தரவுகளில் ஒன்றை தேடுவது, அதுதான் தேடல் முறை, சர்ச், சர்ச்சிங் என்று சொல்வார்கள். சர்ச்சிங்கில் இரண்டு முறை உண்டு. வரிசை முறை சர்ச், லீனியர் சர்ச், இன்னொன்று இரும வரிசை, இரும தேடல், பைனரி சர்ச். இரண்டையும் நாம் பார்த்து விடுவோம். இதுதான் லீனியர் சர்ச், வரிசை முறை தேடல். அது எப்படி வேலை செய்கின்றது? இதோ தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது இண்டெக்ஸ். இந்த தரவுகளில் நான் தேட வேண்டும். இங்கே நான் அதை இம்ப்ளிமெண்ட் செய்திருக்கிறேன். எடுத்துக்காட்டாக இந்த அணியில் எழுபத்தி ஏழு தேடியிருக்கிறார்கள். எழுபத்தி ஏழு எங்கே வருகிறது? ஜீரோ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. இதோ நான்காவது இடத்தில் வருகின்றது எழுபத்தி ஏழு. அடுத்து இதை பாருங்கள். இந்த அணியில் இருநூறை தேடியிருக்கிறார்கள். இருநூறு இல்லை. எனவே அவுட்புட் மைனஸ் ஒன் என்று கொடுக்கின்றது, not found என்று கொடுக்கின்றது. இவ்வாறு தேடுவதுதான் தேடல். எவ்வாறு தேடுகின்றது? இடதுபுறத்திலிருந்து தேடுகின்றது. எடுத்துக்காட்டாக எழுபத்தி ஏழை தேடுவதற்கு இது எழுபத்தேழா என்று பார்க்கிறேன். இல்லை, இல்லை, இல்லை. எனவே இந்த அணியில் எழுபத்தேழு இல்லை. இதில் தேடுவோம். ஐந்து எழுபத்தேழா? இல்லை. இது எழுபத்தேழா? இல்லை. இது எழுபத்தேழா? இல்லை. இது எழுபத்தேழா? இல்லை. இது எழுபத்தேழா? ஆம். எனவே நான்காவது இடத்தில் எழுபத்தேழு இருக்கின்றது. இந்த அணியில் இருநூறை தேடுவோம். நூத்தி ஒன்று இருநூறா? இது இருநூறா? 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 இருநூறா என்று தேடிக்கொண்டே போனால் கடைசி வரை இல்லை. இது இல்லை. இதுதான் லீனியர் சர்ச். லீனியர் சர்ச் என்றால் இடதுபுறத்திலிருந்து தொடங்கி இங்கிருந்து ஒன்று ஒன்றாக கேட்டுக்கொண்டே போவது கடைசி வரை. இங்கிருந்து ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே போவது கிடைக்கும் வரை. கிடைத்தால் நல்லது, கிடைக்கவில்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிட வேண்டியது. அதுதான் லீனியர் சர்ச். அதற்கு எவ்வளவு நேரமாகும்? Worst case is O N. Worst case என்றால் கடைசி வரை நீங்கள் போக வேண்டியிருக்கும். ஏனென்றால் இல்லாதவற்றை நீங்கள் தேடினால் கடைசி வரை தேட வேண்டும். எனவே time is proportional to n. எவ்வளவுக்கு எவ்வளவு இது நீளமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நேரம் எடுக்கும் என்று அர்த்தம். இது O N என்றால் இப்படி லீனியர், லைக் அ லைன். இதுதான் லீனியர் இல்லையா? லீனியர் என்றால் ஒரு லைன் போல இருக்கும். இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். இதுதான் லைன். இது லீனியர் இல்லை, இது நான் லீனியர். இதுதான் O N. இப்படி என்றால் என்ன அர்த்தம்? சைஸ் அதிகமாக அதிகமாக நேரம் அதிகமாகும். எப்படி அதிகமாகும்? லைன் போல அதிகமாகும். இது நான் லீனியர், கிராஃப் போல, இது போல அதிகமாகாது. இது ரொம்ப வேகமாக அதிகமாகும், இது கொஞ்சம் மெதுவாக ஆகும். எனவே லீனியர் என்பது இது போல அதிகமாகும், இது போல அல்ல என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் இந்த போலி குறிமுறை சூடோ கோடை எடுத்து இதோ நிரலாக மாற்றி அதை ஓட்டியிருக்கிறேன். எப்படி ஓட்டிருக்கிறேன் பாருங்கள். எல் என்று ஒரு லிஸ்ட் எடுத்துக்கொண்டேன். இதுதான் தரவு. இது மிகச் சிறியதாக இருக்கின்றது. எனவே நான் என்ன செய்தேன், அதை பெரிதாக மாற்றினேன். இந்த லிஸ்டை எடுத்து அதை ஒரு மில்லியன் தடவை பெருக்கினேன். எனவே எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த லிஸ்ட் ஒரு மில்லியன் முறை கன்காட்டினேட் செய்யப்படும். அதாவது இங்கே ஆறு இருக்கின்றது. எனவே எனக்கு ஆறு மில்லியன் தரவுகள் கொண்ட ஒரு லிஸ்ட் கிடைக்கும். அங்கே நான் சர்ச் செய்கிறேன். எதற்காக? மைனஸ் ஐம்பத்தி மூன்று. இங்கே மைனஸ் ஐம்பத்தி மூன்று கிடையாது. எனவே நான் மைனஸ் ஐம்பத்தி மூன்றை தேடும் பொழுது எனக்கு அது கிடைக்காது. எனவே that will give me the worst case time complexity. எவ்வளவு நேரம் ஆயிற்றுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். இதோ ஸ்டார்ட் டைம் இது, எண்ட் டைம் இது. டைம் என்கின்ற மாடியூலை கூப்பிட்டு அதில் டாட் டைம் என்று போட்டு ஓட்டினால் எனக்கு டைம் இங்கே என்னவோ அது வரும். இது முடிந்த பிறகு இங்கே வந்து திருப்பி டைமை கண்டுபிடிக்க வேண்டியது. எனவே என் டைமில் இந்த ஸ்டார்ட் டைமை கழித்தால் எனக்கு அவ்வளோ மில்லி செகண்ட் வரும். சரி, என்ன ஆயிருக்கின்றது? இதோ இந்த ப்ரோக்ராமை ஓட்டுவதற்கு எனக்கு முன்னூத்தி ஐந்து மில்லி செகண்ட்கள் ஆகியிருக்கின்றன. ரிசல்ட் என்ன? Not found. ஆமா, மைனஸ் ஐம்பத்தி மூணு கிடையாது. எனவே not found. அப்போதுதான் எனக்கு worst case time complexity கிடைக்கும். அடுத்து எவ்வளவு மெமரி எடுத்திருக்கின்றது? இதோ மெமரி அலோகேஷன் ஸ்டார்ட் என்று சொல்லியிருக்கிறேன். அடுத்து இங்கே மெமரி அலோகேஷன் ஸ்டாப். அதற்கு முன்பாக எவ்வளவு மெமரி ஆயிற்று என்று இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டால் நமக்கு கிடைக்கும். எனவே இப்பொழுது இவ்வளவு ஆகியிருக்கின்றது. மொத்தத்தில் பீக் இவ்வளவு ஆகிருக்கு. எனவே மொத்த மெமரி எவ்வளவு? இவ்வளவு பைட்ஸ் இந்த ப்ரோக்ராம் ஓட்டுவதற்கு. ஸோ நாற்பத்தெட்டு மெகா பைட்ஸ் ஆகியிருக்கின்றது இந்த ப்ரோக்ராமை ஓட்டுவதற்கு. எனவே இந்த போலிக்குரிமையை எடுத்து இவ்வாறு எழுதி இந்த தரவை வைத்து ஓட்டுவதற்கு எனக்கு இவ்வளவு நேரம் முன்னூத்தி ஐந்து மில்லி செகண்ட் நாற்பத்தெட்டு மெகாபைட் மெமரி ஆகியிருக்கின்றது என்று நாம் சொல்லலாம். இந்த லீனியர் சர்ச்சுக்கு பதிலாக இன்னொரு சர்ச் ஒன்று உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குத்தான் இரும தேடல், பைனரி சர்ச் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் என்ன? இதோ தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பத்து, இருபது, முப்பது, தொண்ணூத்தி ஒன்பது வரை தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தரவுகள் ஏறு வரிசையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுதான் முக்கியம். இங்கே லீனியர் சர்ச்சில் தரவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏறு வரிசை, இறங்கு வரிசை, எந்த வரிசையும் இல்லாமல் இருக்கலாம். எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பைனரி சர்ச்சில் தரவுகள் ஒன்று ஏறு வரிசையாக இருக்க வேண்டும் அல்லது இறங்கு வரிசையாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வரிசையில் ஏறு அல்லது இறங்கு, சார்ட்டட் என்று சொல்லுவோம். வரிசைப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். ஏறு வரிசையானாலும் சரி, இறங்கு வரிசையானாலும் சரி. இதோ இது ஏறு வரிசை. இங்கே நாம் அறுபதை தேட வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வேலை. அதை எவ்வாறு தேடுவது? லீனியர் சர்ச் என்றால் இங்கிருந்து தொடங்குவோம். பைனரி சர்ச் என்றால் நாம் நடுவில் இருந்து தொடங்குவோம். இதோ நடு. நடுவை எப்படி கண்டுபிடிப்பது? இதோ low plus high minus low over two என்கின்ற வாய்ப்பாட்டை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதோ ஐம்பது என்பது நடு. நாம் அறுபதை தேட வேண்டும். இதோ இது அறுபதா என்று கேட்க வேண்டும். இது அறுபது இல்லை. இது அறுபதாக இருந்தால் நம் வேலை முடிந்து விட்டது. இது அறுபது இல்லை. எனவே அறுபது எங்கே இருக்க வேண்டும்? இருந்தால் எங்கே இருக்கும்? இடதுபுறத்தில் இருக்காது. ஏனென்றால் இது சார்ட்டட் இல்லையா, ஏறு வரிசை. இருந்தால் வலதுபுறத்தில் தான் இருக்க வேண்டும். எனவே இங்கே போய் தேட வேண்டும். அதுதான் இதை காட்டியிருக்கிறார்கள். அறுபதை இங்கே போய் தேட வேண்டும். இதை எவ்வாறு தேடுவது? வழக்கம் போல நடு எண்ணை எடுத்துக்கொள். நடுவில் இதோ தேடும் பொழுது நடுவில் எண்பது இருக்கின்றது. அது அறுபதா என்று பார்க்க வேண்டும். அறுபதாக இருந்தால் வேலை முடிந்தது. அறுபதாக இல்லை என்றால் இது எண்பதாக இருக்கின்றது. நான் அறுபதை தேடுகின்றேன். அது எங்கே இருக்கும்? வலதுபுறத்தில் இருக்குமா? இருக்காது. ஏனென்றால் இது ஏறு வரிசையில் இருக்கின்றது. எனவே இங்கே போய் தேட வேண்டும். இதோ இங்கே. இங்கே போய் தேடும்பொழுது இது நடு எங்கே என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நடு என்பது அறுபது. இதுதான் நடு. அது அறுபதா? ஆம், இது அறுபது. நம் வேலை முடிந்து விட்டது. இவ்வாறு இங்கே பார்த்தீர்களானால் கொடுக்கப்பட்ட அணியை பாதி பாதியாக பிரித்து பிரித்து நாம் பார்த்து கொண்டு போகிறோம். நமக்கு வருகின்ற worst case log n. எடுத்துக்காட்டாக பத்தாயிரம் லிஸ்ட் சைஸாக இருந்தால் லீனியர் சர்ச்சில் நான்கு புள்ளி ஏழு இரண்டு ஒன்று செகண்ட்ஸ்கள் ஆகியிருக்கின்றன. ஆனால் பைனரி சர்ச்சில் அதே உள்ளீட்டுக்கு zero point zero one nine second மட்டும்தான் வந்திருக்கின்றது. எனவே இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் பைனரி சர்ச் எவ்வளவு வேகமாக வேலை செய்கின்றது என்று தெரியும். அதுபோல நூறாயிரம் அளவுள்ள தரவுகளுக்கு லீனியர் சர்ச்சில் எழுபத்தொன்னு புள்ளி ஆறு எட்டு மூன்று செகண்ட்ஸ்கள் ஆகியிருக்கின்றன. அதுவே பைனரி சர்ச்சில் நமக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ இரண்டு ஏழு செகண்ட்ஸ் ஆகியிருக்கின்றன. எனவே இதிலிருந்து லீனியர் சர்ச் அவ்வளவு வேகமாக வேலை செய்யவில்லை, பைனரி சர்ச் மிக வேகமாக வேலை செய்கின்றது என்று நாம் தெரிந்து கொண்டோம். ஏனென்றால் இது O N, இதனுடைய worst case complexity O N, இதனுடைய worst case complexity log n. எனவே binary search is always efficient என்று நாம் சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, பைனரி சர்ச்சில் இன்புட் உங்களுக்கு வரிசைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசை. லீனியர் சர்ச்சில் அந்த பிரச்சனை கிடையாது. எது வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இன்புட் இருக்கலாம். இத்துடன் அடுத்த தலைப்பிற்கு போவோம், சார்ட்டிங் ஆல்கரிதம்ஸ்.